அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் 2024 எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ப்ளஸ் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைன் இதுக்கெல்லாமே கால் பண்ணி கேட்டது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து வாய்ஸ் ரெக்கார்டோட நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சார் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார் இன்றைக்கி நான் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணேன், பிஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த இயர் நடக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வந்து அந்த சாருக்கு வந்து நம்ம வந்து thank you சொல்லிக்கோம் எல்லோருடைய சார்பாகவும். மோஸ்ட்லி டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்குன்னா, ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்து வெப்சைட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயரில் நம்ம வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடி எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு சில காரணங்களால் போஸ்டிங் இன்னும் போடல. செகண்ட் கிரேட் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குது. அதுவும் எக்ஸாம் வந்து இப்போ போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. டேட் வந்து நியூ டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஜிடிஆர்பி தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா. இப்போ வந்து வெல்ஃபேர் ஸ்கூலில் மோஸ்ட்லி 90% எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து DO panel இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹெச்எம்லேருந்து DO ப்ரொமோஷனுக்கு போகிறவங்க அந்த பேனல் இதெல்லாமே லிஸ்ட் அவுட் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில இது எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு, சரிங்களா. அதுக்கடுத்து இருக்கக்கூடியது நமக்கான கவுன்சிலிங், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங்கு. அந்த கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதுக்கான மானிய கோரிக்கை, நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை இதெல்லாமே சொல்லுவாங்க. அந்த டைமை கூட நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எவ்வளோ போஸ்டிங் வந்து எங்களுக்கு வந்து தேவைப்படுது, அதனால் நாங்கள் வந்து எக்ஸாம் அது எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில் எல்லாமே அதில் வந்து எதிர்பார்க்கலாம். டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கண்டினியூவாக பண்ணுங்கள். அதுக்கடுத்து நிறைய பேர் டவுட் கேட்குறது, நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா அல்லது ஆட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மோஸ்ட்லி ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லிட்டோம், 90% வந்து சேஞ்ச் ஆகாது. அப்படி ஆட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆட் ஆகிறதுக்குன்னா ஒரு சில யூனிட் வந்து ஆட் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய யூனிட் இதெல்லாமே ஆட் பண்ணலாம், சரிங்களா. எஜுகேஷன் சைக்காலஜி அல்லது நமக்கு வந்து மேஜர்ஸில், சரிங்களா. அது எந்த இதுலன்னு சொல்லலை, எஜுகேஷன் சைக்காலஜிலையா அல்லது வந்து மேஜர்ஸ்லையா. மேஜர்ஸ்லாம் இப்போ சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு ஏதாவது ஒரு சில கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதாவது நமக்கு வந்து NEET exam இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து கொடுக்கலாம், சரிங்களா. ஜேஇ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு எதனாச்சும் ஒரு சில கண்டென்ட் வந்து ஆட் பண்ணலாம். சப்போஸ் வந்து ஸ்கூல் சிலபஸில் இருந்து நமக்கு வந்து டிஆர்பி சிலபஸில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சா நம்ம வந்து உடனே அப்டேட் பண்ணுவோம். எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷனை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னதான் மைண்டில் வச்சு படிக்காதீங்க. நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ஒரு 70% வந்து என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி படிங்க. ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஹெல்ப்லைனுக்கு முடிஞ்சால் நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கால் பண்ணி கேளுங்க, சரிங்களா? எப்பயுமே கால் பண்ணால் இந்த மாதிரியான தகவல் நமக்கு வந்து சொல்லுவாங்க. ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, எக்ஸாம்ஸ் வந்து சீக்கிரம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறவங்க வெப்சைட்டை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தாங்க, நடக்கலை. இன்னும் ஒரு சில பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம் வருமா அல்லது வந்து டிஆர்பி வருமா அப்படிங்கிறது டவுட் இருக்குது. எல்லாமே மந்த்து வந்து தாண்டிடுச்சு, சரிங்களா? அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்கக்கூடிய மந்த்துக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கும் இன்னும் எந்த ஒரு ரிலேட்டடும் இல்லாமல் இருக்குது. சப்போஸ் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் இது எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா நம்ம நிச்சயம் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். அதனால் தொடர்ந்து உங்கள் ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for all.